ஆல்ரெடி இதுல யாருமே வரதில்ல. அந்த நாற்பத்தி ஏழாயிரம் சேனல்ல புதிய சேனல்ல வர்றது.
வந்துருச்சு.
அடாடா வந்துட்டு இருக்கிறாங்களே என் தங்கங்க. ராக்வி புதிய சேனல் லைவுக்கு நீங்க வரவே இல்லை. ஏன் தங்கமே என்ன ஆயிடுச்சு? ஹாய் அம்மா. ஹாய் அம்மா. இல்ல சுமதி சம்மந்தி வீட்டுக்கார அம்மான்னு சொல்லிட்டீங்க பாத்தீங்களா? உங்க சம்மந்தி தானே நானு. சாப்பிட்டீங்களாம்மா? ஏன் ஃபர்ஸ்ட் லைக் அம்மா. ஹாய் அம்மா. அம்மா ஹாய் அம்மா. ஹாய் சேது வந்துட்டோம் செல்லத்தாயே. தேங்க்யூம்மா, thank you thank you.
அவர் Manikandan போட்டு ஜென்ஸ் மேலே ஃபீவர் ஜாஸ்தி
அப்படியா? இப்ப இதுல கமெண்ட்ல சொல்லியிருக்காரா?
அதையும் சொல்லியிருக்காரு.
அப்படியா? நான் சொல்றேன் என்ன பரிகாரம்னு. ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டு இருந்தம்மா. அம்மா லேட் ஆயிடுச்சோ. ராகவி அம்மன் கட்டியிருந்த சீலை அது கேட்டிருக்கீங்க. அது வந்து நான் உங்களுக்கு கொரியர் அமுச்சு விட்டுறேம்மா. நாங்க இந்த சேனல்ல இந்த சேனலை புடிச்சிட்டம்மா. ஓ, புதிய சேனலை மிஸ் பண்ணி பழைய சேனல் பிடிச்சிட்டா. அம்மா சாப்பிட்டீங்களா? எப்படி தாங்க உங்க உங்களால முடியுது? எவ்வளோ அழகா அதுல பார்த்துங்க அப்படியே ஷிஃப்ட் ஆயிட்டீங்க. அம்மா இந்த வார்த்தை மறக்க முடியல சம்மந்தி. Thanks அம்மா. அம்மா நான் சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும். ஓகே தங்கமே, நிச்சயமா வாங்குங்க சரிங்களா? ஆ சுமதி உனக்கு எந்த பையன் வேணும்? ஷேவாக் வேணுமா? சந்துரு வேணுமா? ருத்ரா வேணுமா? துருவாசன் வேணுமா? நாலு பேர்ல யார் வேணும்னு சொல்லுமா. யார் உங்க மருமகன்னு சொல்லுங்க. ஹாய் அம்மா, சாப்பிட்டியம்மா? என் மகன் லைவ்க்கு வந்திருக்கிறாங்க. ஆல்வேஸ் welcome love lot அம்மா. ஐயோ என் தங்கமே, சாப்பிட்டீங்களா அம்மா? அம்மா நாங்க எப்பவுமே உங்க கூட பேசிட்டே இருப்போம்மா. நம்ம சிவா சொல்றது வசந்தா என் கணவர் என்னிடம் வந்துடுங்க அம்மா. சந்துரு தாம்மா. சுமதிக்கு சந்துரு தான் வேணுமா? ஹாய் அம்மா. அப்ப ருத்ரா துருவாசன்லாம் யாருக்கு கட்டி கொடுக்கறது?
எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிற என் தங்கமே.
அவனும் வாயை திறக்க.
ஏன் சந்துரு மொகஜாடை என்ன மாதிரி இருக்கிறதால அவன் தான் மருமகன்னு முடிவு பண்ணிட்டியா தங்கமே? ஹாய் அம்மா பானு, ஹாய்மா. சரிம்மா, இன்னும் எங்க மூணு பையனுக்கு யாரும்மா பொண்ணு கொடுக்குறீங்க சொல்லிடுமா லைவ்ல. அப்பா அம்மா நிஜமா your positive. தேங்க்யூம்மா. அம்மா அம்மா எனக்கு வாழ்க்கையே எப்ப மாறும் எனக்கு ம், என் பிள்ளைக்கு கட்டி கொடுங்கம்மா. எங்க ஷில்பா பொண்ணு இருந்தா கூட கட்டி கொடுத்துட்டு இருந்துக்கலாம். அம்மா நானு சித்ரா வாருங்கள் என் தங்கமே. ஒரு கமெண்ட் வந்து அம்மா எனக்கு ஆம்பளைக்கு பார்த்தா அவங்க மேலதான் பிரியம் வருதுன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. தங்கமே, நம்ம சிவன் ஐயாவுக்கு ஒரு மூணு வாரம் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து அவருக்கு ஒரு பால் அபிஷேகம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா எல்லாமே மாறும். செஞ்சு பாரு தங்கமே. அம்மா பிளெஸ் பண்ணுங்க நாகராஜன். கண்டிப்பா அம்மனுடைய அருள் ஆசி உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். சரிங்களா? வசந்தா என் கணவர் என்னிடம் வந்துடணும் அம்மா. நிச்சயமா வருவாங்கம்மா. ஆ ஸ்னேகான்ற கமாண்டு கண்டிப்பா வருவாங்க. கவலைப்படாதீங்க. ஆ இன்னைக்கு பூஜை அறையில அவர் நினைச்சிட்டு ஒரு எலுமிச்சை மரத்துல விளக்கு போடுங்க. கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? ஆ அம்மா என்ன தப்பா நினைக்காதீர்கள். நீங்கள் அசைவம் சாப்பிடுவீங்களா? கண்டிப்பா சாப்பிடுமா. அதுல போய் என்ன தப்பு இருக்கு? சாப்பிடும் தங்கமே. அது கண்டிப்பா. என் அம்மா வீட்டுக்கு போறதுக்கே நான்வெஜ் சாப்பிட தான் போவேன். எங்க சாப்பிட முடியாதுன்னு அதுக்குன்னு எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் நான். திருவண்ணாமலைக்கு போயிடுவேன் நான்வெஜ் சாப்பிட்றதுக்காகவே. சரி விடுங்கம்மா. சம்மந்தி நாங்க மூன்று பெண் பிள்ளைங்க பெற்று ஐயோ சுமதி உங்கள் சிரிப்பு முகம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. அம்மா நாங்க திருவண்ணாமலை வீடு கட்டி ஒரு ஏழு மாசம் இருக்கு, குடி போக முடியல. உம் இன்னைக்கு எனக்கு கல்யாண நாள் அம்மா. ஆசீர்வாதம். ஹே செல்லம்மா சொல்லு ஷர்மிளா. ஆஹ் ஏழு மாசம் ஆகுது, ஆனா குடி போகலன்னு சொல்லியிருக்கீங்களா? ருத்ரா என்னுடைய பொண்ணுக்கு கொடுங்கம்மா. ராகவி அப்ப நீங்களே என் சம்மந்தி வீட்டுக்காரு, இதுதான் உண்மை. அப்ப சுமதி ராகவி ரெண்டு பேர் கன்ஃபார்ம். அப்ப இன்னும் ரெண்டு பையன், இன்னும் ரெண்டு பையனுங்க இருக்கானுங்க. வந்துட்டேன் அம்மா, ஓகே. அப்புறம் சர்மிளா சண்டைக்கு வந்துட போகுது. வசந்தா ரொம்ப நன்றி அம்மான்னு சொல்லியிருக்கீங்க. அம்மா ருத்ரா அம்மா என்ன பண்றான் அவன் தான் ஷீமுகா ஊருக்கு போயிருக்காம்மா, இன்னைக்கு தான் வருவாங்க. மம்மி என்னை பிளஸ் பண்ணுங்க, மேரேஜ் ஆகணும் சீக்கிரமா. கண்டிப்பா கூடிய விரைவில் என்ன முப்பத்தி மூணு நாட்களுக்குள்ள உங்களுடைய திருமணம் முடிஞ்சே போகும். கவலைப்படாதீர்கள். அது எப்படின்றது சாத்தியம். இந்த அம்மனுடைய அருள்வாக்க பாருங்கள். ஓகேவா அம்மா? என் பொண்ணு சோ சித்ரா வேற வந்துருச்சு அடுத்தது. அம்மா பெரிய சாங்ஸ் என்னது சாங்ஸா? பெரிய சாங்ஸா? எனக்கு பிளஸ் பண்ணுங்க அம்மா. அம்மா உங்க பொண்ண ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. எப்பவுமே ஆசீர்வாதம் இருக்கும் தங்கமே. உங்க சிரிப்புக்கு நாங்கள் அடிமை அம்மா. அம்மா என்ன ஞாபகம் இருக்கா? ராக்கி அம்மா இந்த பொண்ணுக்கு என்றும் அம்மா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ருத்ரா பார்த்து ரொம்ப நாளா ஆச்சுமா. இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு இல்ல, நம்ம செவ்வாய்க்கிழமை. Thank you mummy. ஓகேம்மா. எனக்கு ஏதோ என்னமோ சந்திரமுகம் லட்சணம் எனக்கு பிடிச்சிருக்கு சம்மந்தி. ஐயோயோ என்னால முடியல தங்கமே, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம் ஓகே தங்கமே. அம்மா என் பொண்ணுக்கு கேட்டு நீங்க பதில் சொல்லலம்மா. பனு என்ன கேட்டீங்க தங்கமே? என் பையனை கேட்டீங்களா? அம்மா எனக்கு பிரசாதம் வரலம்மா. இந்திரா செக் பண்ண சொல்றேன் இருமா, இப்பதான் செக் பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. ஹாய் அம்மா வெங்கடாஜலபதி, நீங்க வந்து டூ டேஸா உங்களுடைய கமெண்ட்ஸ் பார்க்கல, என்ன ஆயிடுத்து? ஆமாம் ஆமாம்மா, பானுக்கு யார் வேணும்? சேவாக்கா துர்வாசனா அதான். ஏன்னா சந்துரு ருத்ரா வந்து புக்கிங் ஆயிட்டாங்க. திருவண்ணாமலை இருந்து சித்ரா பேசுறோம் அம்மா. இன்னைக்கு கல்யாண நாள். சித்ரா இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். அம்மா நான் சொன்னது பதில் சொல்லுங்கம்மா. என் கணவர் அடிக்கடி குடித்து விட்டு வருகிறார் அம்மா. அதனால எனக்கு குழந்தை தங்க தங்கமே ஒரு விஷயம், அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவு பாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு தன் கணவன் தான் வாழ்க்கைன்னு நம்பி வராங்க. ஆனா அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது இல்ல, அவங்களுடைய வலிகளை புரிஞ்சுக்கிறது இல்ல. ஆஹ் சில ஆண்கள் அவங்களுக்கு வந்து நான் என்னன்றேன், எப்ப குடிக்கிறாங்க அப்படின்னா இந்த தொண்டைக்கு கீழே வந்து பீயா போற பொருள் அது வந்து அந்த ருசுன்றது அந்த நாக்குக்கு மட்டும்தான். ஆனா அதுக்காக தன் வாழ்க்கையே அழிச்சுக்கிறாங்க சில ஆண்கள். தன்னை நம்பி தானே வராங்க, அவங்கள சந்தோஷமா வச்சுக்கலான்றது கிடையாது. ஆனா வந்துட்டு உம் இது இத ஆண்கள் இதே தவற தொடர்ந்து செய்யறாங்கன்னும் போது பெண்கள் என்ன பண்றாங்க, அவங்களுக்கான வாழ்க்கை வந்து இன்னொருத்தவங்களை தேடிக்கிட்டாக்கா இவ தப்பானவன் சொல்றது, இவ சரியில்லைன்னு சொல்றது. அப்புறம் நீங்க கரெக்டா இருந்தா அவங்க ஏன் இன்னொன்னு தேட போறாங்க? அப்ப அதுக்கான வழிகளை நீங்க ஏன் குடுக்குறீங்க? இப்ப அவங்க வலி எப்படி இருக்கு அம்மா, எனக்கு குழந்தை நிக்கலன்றதை விட அவர் குடிச்சிட்டு வந்து அந்த தாமர்த்திய உறவு இருந்தா மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். குடியே ஒரு வாழ்க்கைய நினைச்சிட்டு வாழ்றவங்களுக்கு இந்த வார்த்தை அதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. உங்களை நம்பி வரவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட சந்தோஷமா இருங்க. ஏன்னா எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு வராங்க, எல்லா சந்தோஷத்தையும் விட்டுட்டு வராங்க. அப்ப நீங்க இப்படி எல்லாம் தவறு செய்யறீங்க. அப்ப அந்த அன்பு கிடைக்காத பட்சத்துல தனக்குன்னு ஒரு அன்பை தேடும் போது நீங்க என்னை விட்டுட்டு துரோகம் பண்ணிட்ட, இன்னொருத்தவங்க கூட நீ போற, அப்ப அது அந்த மாதிரி ஒரு பெயர்களை வைக்கிறீங்க. அது சில பெண்கள் இப்படி வழி மாறி போற அதனாலதான் செல்ல பிள்ளைங்களா ஒரு குடினால ஒரு குடும்பமே பாழியுது இல்லையா? ஆஹ்.
உங்கள நம்பி வர பெண்ணுக்காக நீங்க வாழணும் இல்லையா? அதனால தான் சொன்னேன் செல்ல பிள்ளைங்களா. அம்மா நான் எவ்வளோ செஞ்சாலும் எனக்கு பிரச்சனையாக வந்து சேருதாமம்மா. அந்த பிரச்சனைக்கு வழி எதுன்னா சொல்லுங்கள். மோகன பிரியா அக்கா வந்து நல்லா இருக்கீங்களா? சூப்பரா சொன்னீங்க அம்மா. தேங்க்யூம்மா. என்னைக்குமே அவங்க வந்து எல்லாமே விட்டுட்டு உங்கள நம்பி வராங்க. அந்த நம்பிக்கை காப்பாத்துங்க. அவ்வளோதான். எங்க அப்பா டெத் ஆனது குடிச்சதுனால தான். பாத்துங்க. இது பாரு, ஒரு ஒரு விஷயம் இந்த ராகவியோட கமெண்ட்ஸ் பாருங்க. தங்கம்மாக்கு இனிய காலை வணக்கம். அம்மா மோகன பிரியா அக்கா குழந்தை நேம் என்னம்மா? இன்னும் பேரு வைக்கலம்மா. நல்லா இருக்காங்க சிஸ்டர். இன்னும் அவங்க பேர் வைக்கல. நம்ம கோயில்ல தான் பேர் வைக்குவாங்கம்மா. அம்மா சூப்பரா இருப்பீங்க நிக்கீங்க. Thank you. அதனால என்னைக்குமே செல்ல பிள்ளைங்களா, அவங்க வ- இவ- இவங்க இவங்க சில ஆண்கள் கரெக்டா பா பாத்துக்கிட்டா அவங்க எல்லாம் ஏமா அப்படி போக போறாங்க. ஆனா ஒரு ஆண் மகன் எத்தனை பெண்களோட போனாலும் அது வெளியே தெரியாது. ஒரு பெண் என்பவள் ஒரு மன கஷ்டத்துக்கு ஒருத்தர்கிட்ட பேசிட்டாவே அவனை வச்சிட்டா, தப்பு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை ரெண்டு பண்றதுக்கு அந்த ஊர்ல நாலு பேர் இருக்குவாங்க. ஏன்னா அவளும் ஒரு பெண் தான்ன்றது அந்த உணர்வுகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அ- அவங்களுக்கான முத்திரை என்ன, என்ன செய்யலாம் அப்படின்றது அடுத்த இதுதான். ஆனா தனக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கு, நம்மளும் ஒரு பெண்ணு தானே அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. இதெல்லாம் செய்யறவங்கள சில பெண்கள் தான்மா. அம்மா என் பேர் இந்திரா. சரியான பதில் பானுப்பிரியா. தேங்க்யூம்மா. ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. டெய்லி எங்க வீட்டுல பிரச்சனையே வருதும்மா. இந்த பிரச்சனை வர்றதுக்கு ஒ- ஒ- ஒரு விஷயம் சொல்றேன் பாரு தங்கமே. உப்பால வெளி வாசல்ல கட்டி வைங்க. உப்பு வெளி வாசல்ல கட்டி வைங்க. உப்பும் ஒரு மூணு மிளகையும் வெள்ளை ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்து மஞ்சள் நனைச்சு அதோட மிளகா கூட சேர்த்து கட்டுங்க. ஆஹ் வெளி வாசல்ல கட்டுங்க. கட்டி வைங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு ஆஹ் சொல்லுங்க. சீனிவாசன் ரெட்டி அக்கான்னு சொல்லிருக்கீங்க. சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க. அஹ் வெளி வாசல்ல கட்டுங்க. கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் கம்மியாகும். அம்மா அம்மா என் மாமனார் இறந்து நான்கு மாதம் ஆகுது. கனவுல வருவாரு, நல்ல வழி காட்டுவார் அம்மா. கண்டி கண்டிப்பா இருந்தவர்கள் வந்து சாமிக்கு சமானமா. கண்டிப்பா அவங்களுடைய ஆத்மா வந்து உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்யும். நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீர்கள். அம்மா எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும். எத்தனை நாட்கள் கிடைக்கும்? உங்க வாக்கு வேண்டும். நீங்கள் சொன்னால் கட்டாயம் நடக்கும்னு அகிலா மயிலாடுதுறை. தங்கமே, என்ன முப்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு கருவு நின்னு போகும். சரிங்களா? கவலைப்படாதீர்கள். நல்லதே நடக்கும். மம்மி நீங்க சாப்பிட்டீங்களா? தயிர் சாதம் சாப்பிட்டேன். அஹ் அம்மா அவருக்கு வயது தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா அவருடைய ஆ- அருள் ஆசி உங்களுக்கு இருக்குமா. தங் தங்க அம்மா இனிய காலை வணக்கம். அம்மா எனக்கு பதில் சொன்னதற்கு நன்றி அம்மா, நன்றி. வசந்த அம்மா, நான் வேப்ப மரத்துக்கு பூஜை செய்யுங்களா? கண்டிப்பா செய்யுங்கம்மா. நல்ல விஷயம்தான். அவ அவளுடைய ரூபம் தானே அது. ம். அம்மா நல்லா இருக்கீங்களா? ஜெயந்தி நல்லா இருக்கேன் தங்கமே. நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படிம்மா இருக்கீங்க?
என்ன பண்ணலாம்? வீடியோ பேசிடலாமா இன்னைக்கு? டைம் இருக்குதா? ம்.
ஒரு வாக்கு இருக்கு, ஒரு நிமிஷம் பேசுங்க.
வாக்கு இருக்கா? செல்லங்களா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் லைவ் பேசுறேன். ஏன்னா வாக்குக்கு அருள் வாக்குக்கு வந்து உக்காந்துருக்காங்கம்மா. ம். அம்மா நான் வேலைக்காக படிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா நல்லா இருக்கீங்க அம்மா. அப்பாப்பா தண்ணி குடிங்கம்மா. அம்மா நான் அரசு வேலைக்கு படிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா கிடைக்கும் தங்கமே. நான் மனசார சொல்றேன் இல்லையா? கண்டிப்பா கிடைக்கும். அறுபத்தி மூணு நாட்களுக்குள்ளே கிடைக்கும். தைரியமா இருங்க. அம்மா என் பொண்ணுக்கு இருபது வயசு ஆகுது அம்மா. ம் சூப்பர் தங்கமே. அம்மா சூப்பரா சொன்னீங்கம்மா. அம்மா பதில் சொல்லுங்கம்மா.
இப்போ
என்ன ஆச்சும்மா? அம்மா நான் உங்க கோயிலுக்கு வரலாமா? இது உங்க தாய் வீடு, தாராளமா வரலாம். என் என்ன ஐயா டோக்கனா? அம்மா எனக்கு என் கணவருக்கும் குடிக்கிறதுல பல பிரச்சனை. உங்க லைவ் பார்க்க நேரம் மட்டும்தான் நான் சந்தோஷமா இருப்பேன். ஐயோ தங்கமே, ரொம்ப நன்றி அம்மா. ஒருத்தர் சொல்லியிருக்காங்க குடிக்கிறதுனால பிரச்சனை, உங்களுடைய லைவ் பார்க்கும்போது தான் நான் சந்தோஷமா இருக்கிறேம்மான்னுட்டுன்னு. ம் உண்மையாவே கட்டின மனைவி இருக்கும்போது அவங்க அருமை பெருமை தெரியாது. எப்பயுமே நான் சொல்றேன்னு சொல்லி இருக்கும்போது அவங்க அருமை பெருமை தெரியாது. அவங்க ஏதாவது கோவிச்சுட்டு அம்மா வீட்டுல போய் உட்காந்தாங்கன்னா அப்பதான் அந்த வலி என்னன்னு தெரியும். சில ஆண்கள் எவ்வளவு கிடைச்சா போதுன்னு போயிடுவாங்க. ஆனா அதிக வலி அனுபவிக்கிறாங்க இல்லையா, அது அவங்களுக்கு தான் தெரியும். நீ கவலைப்படாதம்மா, இதுவும் நீங்க கடந்து போவீங்க. அவங்க கூடிய விரைவில் பாருங்களேன், அந்த குடியை விட்டு வந்துருவாங்க. நிச்சயமா நான் மனசார சொல்றேன், நீங்க நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க சுமதி, இது சத்தியம். கரெக்டா சொன்னீங்க அம்மா. அம்மா ஹேட் பிரேக்ஃபாஸ்ட். தயிர் சாதம் சாப்பிட்டேம்மா. காவியா வாருங்கள் தங்கமே வாருங்கள். சரிம்மா வாக்குக்கு வர. ஐயோ எவ்வளோ அன்பான ஒரு ஹார்ட்டு. I love you தங்கமே, I love you, I love you. அம்மா வாக்கு ட்ரூ. சரஸ்வதி தேங்க்யூம்மா. அம்மா நான் லவ் பண்ற கௌதம் என்ன மேரேஜ் பண்ணுவான்னு சொல்லுமா. கண்டிப்பா உங்களோட தான் மேரேஜ் நடக்கும், கவலைப்படாதீங்க. அம்மா ஒரு ஹெல்ப் அம்மா. காவியா சொல்லுங்கம்மா. அம்மா how is அப்பா அம்மா எல்லாம் கோயில்ல அங்க டோக்கன் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்கம்மா. அம்மா என் உடம்புல ப்ராப்ளம்மா சரியாகணுமா? கண்டிப்பா சரியாயிடும் தங்கமே. அம்மா நான் அரசு வேலைக்கு படிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா நான் வேலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கீங்களா? கண்டிப்பாம்மா. Thank you அம்மா. இது உங்க ஆஃபீஸ் அம்மா? ஆ ஆமா தங்கமே. சிஸ்டர் சில பெண்கள் வாழ்க்கை இப்படிதான் இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
அவங்க வேற மாதிரி பூஜை செஞ்சா அவங்க கொழுந்தனாரும் அவங்க மாமியாரும் சண்டை போடுறாங்க.
நான் அப்படிதாம்மா. அம்மா நேற்று நான் மருந்து ஏதாவது வாங்கி குடிச்சலாம்.
சுமதி, தயவு செஞ்சு அம்மா இரு கரங்கள் கூப்பி கேட்கிறேன். உயிருடைய மதிப்பு மிக பெரியது. புரியுதா? உயிருடைய மதிப்பு மிக பெரியதுமா, வேண்டாம்மா. அந்த முடிவு கண்டிப்பா எப்பவும் எடுக்காத தங்கமே. நான் என்னைக்கு சொல்றேன் பாரும்மா, இது நிரந்தரம் இல்லம்மா. நீங்க நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. சத்தியமா நான் அருள்வாக்காவே சொல்றேம்மா. இன்னைக்கு நம்ம கோயில்ல அருள்வாக்கு நடக்குது. நான் அருள்வாக்காவே சொல்றேன். நிச்சயமா நீங்க நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. உங்க ஹஸ்பண்ட் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை சந்தோஷமா வச்சுக்க போறாரு. நீங்க வேணா பாருங்களேன். அஹ் யார் முன்னாடி வாழணும்னு அந்த இடத்துக்கு வந்தீங்களோ கண்டிப்பா எல்லார் முன்னாடி வாழுவீங்க. ஒரு விஷயம் நம்ம வலிய அனுபவிக்கிறோமா, அதுல இருந்து ஒரு வெற்றி கிடைக்கும் போது அது வந்து விஸ்வரூப வெற்றியா கிடைக்குமா. என்னைக்குமே அந்த வார்த்தை சொல்லாதம்மா. வாய் தவறி கூட அந்த வார்த்தை வரக்கூடாது, சரிங்களா? தைரியமா இருங்க. உங்களால முடியாது என்ன? ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க செல்ல பிள்ளைங்களா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லி பாடலே இருக்கு. நம்மளால நினைச்சா நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துக்க முடியும், அதை அழிச்சிக்க முடியும். உன்னால முடியாதது என்ன தங்கமே? அஹ் கவலைப்படாதீங்க, எல்லாம் உங்க கையில தான் இருக்குது. வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்க, ரசிச்சு வாழ்ந்து பாரு. இது கஷ்டம்னு நினைக்கிறியா? இது கஷ்டம் இல்ல, இது என்னால சரி பண்ண முடியும், சரி பண்ணி என் ஹஸ்பண்ட் கூட நான் வாழ்ந்து காட்டுவேன்னு பண்ணுங்க. அவருடைய மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. உங்ககிட்ட அன்பா பிடிக்குமா? தாமர்த்திய உறவு பிடிக்குமா? அவருக்கு நான்வெஜ் பிடிக்குமா? அவருக்கு சின்ன சின்ன அன்பு எதுன்னு நீங்க சரி பண்ணி பாத்துக்குங்க. அவர் என்ன பேசுறாரு குடி போதையில கூட அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்றதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு வாழ்க்கை நம்ம கைவிட்டு போறதும் பொம்பளை கையில தான் இருக்குது. அதை சேர்த்து புடிச்சுக்கினாலும் பொம்பளை கையில தான் இருக்குது. அதை நீ புரிஞ்சுக்க சுமதிமா. அதை விட்டுட்டு வாழ பிடிக்கலன்ற வார்த்தை எப்பொழுதும் நீ சொல்லக்கூடாது. இதுவே உனக்கு கடைசியா இருக்கணும் தங்கமே. எப்பயுமே சொல்லக்கூடாது இனிமே அந்த வார்த்தை. நீ புரிஞ்சுக்கோ, அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதை தெரிஞ்சுட்டு அதன் வழியில நீ போ. இல்லம்மா நான் தெரிஞ்சுக்கிட்டாலும் அவர் அப்படிதான் இருக்கிறாருன்னா கொஞ்ச கொஞ்ச நாட்கள் அப்படியே அப்படியே புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிட்டே இரு, புரியுதா? அதுக்கான பலன் கடவுள் கொடுப்பாரு. நீங்க சந்தோஷமா வாழுவீங்க பாரு தங்கமே. ஆனா என்னைக்குமே இந்த மாதிரி வார்த்தை சொல்லக்கூடாது. நம்ம என்ன இறக்குறதுக்கா பிறந்திருக்கிறோம் அந்த பிரபஞ்சத்துல? ஆஹ் எப்படி எப்படி இருக்கிறவங்களா வாழ்றாங்க. நீ என்ன தங்கம் வாழ்ந்து காட்டு தங்கம். அம்மா எந்த சேனலுக்கு வந்துட்டேன். I love you பட்டு, என் மணிகண்டன் செல்லமே. அம்மா அம்மா வாக்கு டு அனிதா அம்மா உங்க மேல ரொம்ப கோபம். உங்க மேல என்ன பண்ணணும், கா விட்டுறேன். அம்மா நீங்க எனக்கு சொன்னது தைரியத்துல அம்மா நான் அவர் கூட பத்து ஆண்டு, ஐயோ பத்து வருஷம் வாழ்ந்துட்டியா தங்கம். கிரேட்மா, செம்ம கிரேட்மா, வேற லெவல்மா. இது இதுதான்மா பெண்களுடைய மைனஸ்ன்றதுனால சில ஆண்கள் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
சிஸ்டர் எனக்கு நேத்து நோட்டீஷன் வந்துச்சு. வேற ஒரு வச்சிருக்காங்க, இப்படி பண்றாங்க. திரும்ப வரணும், என்னை ப்ளஸ் பண்ணுங்க. ரொம்ப சந் சந்தேகமா இருக்கு. இது நல்லா அம்மா இந்த சேனல் வந்துட்டு ஓகேம்மா. ஹாய் அம்மா, உங்களை ரொம்ப பிடிக்குமாம்மா. தேங்க்யூம்மா. எனக்கு நிம்மதியாக வாழ முடியலம்மா மனசுக்கு. அருள்வாக்கு சொல்லுங்க. பேபி இல்ல. வசந்தா வேப்ப மரத்துக்கு பூ பூசினாவே சண்டைக்கு வராங்களா?
ம்.
அது சண்டைக்கு வர்றதுனால உங்களுக்கு என்னம்மா நல்லதாக போகுது? நீ அந்த வேப்பிலைக்காரி தாய்கிட்டே ஒப்படைச்சிடுமா, அவளே பார்த்துக்குவா. அவளே பார்த்துக்குவா. நீங்க கவலைப்படாதீங்க.
பூஜை சண்டைக்கு.
உங்களுக்கு ஒரு செல்வர செல்வர் பரிசாக தரட்டுமா? நீங்க அதை அணிவீங்களா? போட்டுக்குவோம் தங்கமே. அன்பை யார் கொடுத்தாலும் போட்டுக்குவோம். அதெல்லாம் அப்படி பார்க்க மாட்டேன். அம்மா நீங்க அருள்வாக்கு சொல்றது எனக்கு லைவா கொடுங்க ப்ளீஸ்மா. தங்கமே, வர மாசமே உங்களுக்கு கருவு நின்று போகும். இது அம்மன் அருள்வாக்காவே எடுத்துக்க. மீண்டும் நீங்க லைவ்ல வரும்போது அம்மா எனக்கு டேட் தள்ளி போயிருக்குன்ற வார்த்தை வரும். இது நிச்சயமா நடக்கும். சரிங்களா? சாரி மம்மி, பாய் மம்மி, அப்புறம் வரேன். Okay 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 R S okay. சரிம்மா, எனக்கு அருள்வாக்கு டைம் ஆகுது. ஆ அதனால தான். ஓகே செல்ல பிள்ளைங்களா. ம் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். அம்மா உங்களுடைய வார்த்தை எங்களுக்கு மனசுக்கு ஆறுதலா இருக்குது. ஓகேவா? அம்மா கோபப்படாதீங்க, கொஞ்சம் வீட்டுல பிரச்சனை. ஐயோ தங்கமே, என்னடா ஆச்சுமா? அம்மா என் பெரிய பையனுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும். பாய் அம்மா. அனிதா என்னம்மா ஆச்சு? எதுவுமே நினைச்சு கவலைப்படாத தங்கமே. எதுவுமே உம் குடும்பம்னாக்கா சண்டை சச்சரவு பிரச்சனை இது எல்லாமே இருக்கதாம்மா செய்யும். அதுக்காக வந்துட்டு கவலைப்படாதீங்கம்மா. நிச்சயமா பாருங்களா, ஒரு நாள் அப்படி இருக்கும், இன்னொரு நாள் சரியாயிடும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க தள்ள செல்ல பிள்ளைங்களா, எதுவும் எதுவா இருக்கட்டும், அவங்களுடைய என்னன்னு மனதில் தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நீங்க போங்க. அதன் பிரகாரம் பயணம் செய்யுங்க. கண்டிப்பா வாழ்க்கை அமைதியாவும் அழகாவும் இருக்கும். அவங்க கோவப்படுறாங்களா, அஞ்சு நிமிஷம் நீங்க அமைதியா போய் உட்காந்துருங்க. அப்ப நம்ம என்னதான் பேசினாலும் அவ பேசவே மாட்டேங்கிறான்னு ஆம்பளைங்களுக்கு மனசு இறங்கிடும். அப்ப நம்ம அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நம்மள மாத்திக்கணும் செல்ல பிள்ளைங்களா. கூட கூட பேசுறதுனால கோவம் தானே அதிகமாகும். அதனாலதான் செல்ல பிள்ளைங்களா சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது, என் வாழ்க்கையில அனுப்பப்பட்ட விஷயங்களை உங்களோட ஷேர் பண்றேன், மாத்திக்குங்க. அவ்வளவுதான் செல்ல பிள்ளைங்களா. ஆனா தயவு செஞ்சு வந்து யாருமே நம்பி உங்களுடைய ஃபேமிலி விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. அம்மா நீங்க ரொம்ப அழகு. என் பொருள் திடுக்குன்னு நாசமா போயிடுன்னு சொல்லு. என்னம்மா திருடுனாங்க நாசமா போயிடும். அம்மா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you. அம்மா நான் லவ் மேரேஜ் தாம்மா பண்ணேன். அம்மா வீட்டுல போய் காசு வாங்கிட்டு வான்னு சொல்றாரு அம்மா. நீ கிளம்பி காட்டாகிறதுக்கு வாம்மா. உன் அம்மா வீடு தானே, நீ கிளம்பி காட்டாகிறதுக்கு வா. உன் புருஷன் இங்க வந்து கூட்டிட்டு போட்டோம். ஆ நீ கிளம்பி காட்டாகிறதுக்கு வா. உன் தாய் நான் இருக்கிறேன், நீ வாம்மா காட்டாகிறதுக்கு வாம்மா, உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன்.
எத்தனை நாளைக்கு அவரால் குடிக்க முடியும், எத்தனை நாளைக்கு தனியாக வாழ முடியும் நான் பார்க்குறேன். நீ காட்டாகரத்து வந்துடுது, உன் தாய் விடு, நீ வந்து இரு. உன் புருஷன் எங்கே போயிருக்கான்னு ஃபோன் பண்ணிட்டு இங்கே வரட்டும். உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்து முடிச்சு உங்களை சந்தோஷமா வழி அனுப்புறேன். உன் தாய் நான் இருக்கிறேம்மா, நீ எங்கேயும் போகாத, நீ கிளம்பி வா, சரியா? நகை நம்ம நகை வாழ்க்கையில. ஆ நன்றி அம்மா. ஓகேம்மா. கென்னி ஃபோன் நம்பர் நாங்கள் கொடுக்குறோம் தங்கமே, கொடுக்குறோம். சரிம்மா. மணிகண்டன், ஏன் ஆಯ್ತು ஏனுக்கு ஏனாಯ್ತು தங்கமே? அம்மா உங்களை ஆசீர்வாதம் என் குடும்பத்திற்கு வேண்டும் அம்மா, கண்டிப்பா எப்பவுமே இருக்கும். ஏன் தங்கமே அழுவுற மாதிரி இப்படி போட்டிருக்கீங்க? அம்மா மாட்டுக்கு தண்ணீர் காட்டணும், அதனால பாயம்மா. சரி தங்கமே. அம்மா நீங்க எப்போது பாண்டிச்சேரிக்கு போயிருக்கீங்க? அம்மா நான் பாண்டிச்சேரிலாம் போனதில்லைன்னு நினைக்கிறேன். என் பையனோட டெலிவரிக்கு போயிருந்தேம்மா பாண்டிச்சேரி, அதோட லாஸ்ட்டுமா என் பெரிய பையனுக்கு. வணக்கம் அம்மா. ஏன்னா திருவண்ணாமலைலாம் ஆகாது, இவ்வளோ கட்டணும் அவ்வளோ கட்டணும்னால இப்ப நம்ம பாண்டிச்சேரி போயிருந்தோம். டெலிவரிக்கு போனதுமா, அதோட லாஸ்ட் பாண்டிச்சேரிலாம் வந்துட்டு. மூத்த பையன் அங்கதான் பிறந்தான். சரிம்மா. ஆ சரி, பாய் பாய் பாய். நானும் அருள்வாக்கு போறேன். எல்லா செல்ல பிள்ளைங்களும் நல்லா இருங்க அம்மா. ரொம்ப சந்தோஷம். நீங்க சொன்ன வார்த்தை எனக்கு ஆஹ் சந்தோஷமா இருக்கு சுமதி. நான் நான் சொல்றேன் பாரு, மூணு நாள் உங்க ஹஸ்பண்ட்கிட்ட இருந்து ஒரு மாற்றம் தெரியும். என்ன மாற்றம் கேளுங்களா? நீ அவரோட அன்பா சந்தோஷமா இருங்களா? கொஞ்சம் அம்மாக்காக மாத்திக்கிங்க, சரிங்களா? கஷ்டப்படாதாங்க. பத்து வருஷம் கஷ்டப்பட்டீங்க, இந்த மூணு நாள் என்னன்றதை பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும், சந்தோஷமா இருப்பீங்க, நல்லதே நடக்கும், சரிங்களா? ஓகேம்மா, பாய் பாய் பாய். டைம் இல்லை.